வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக நம்ம வர்ற ஜூன் 15ஆம் தேதியிலிருந்துங்க பிருகு நந்தி நாடி ஜோதிட வகுப்பு ஆரம்பிக்க போகிறோங்க. இது முழுக்க ஆன்லைனில் வகுப்பாக இருக்குங்க. ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி 26 வகுப்புகள் நடத்தியிருக்கோங்க. இப்போ இது 27வது பிருகு நந்தி நாடி ஜோதிட வகுப்பு. இன்னும் சொல்லப்போனால் இது பிருகுநந்தி நாடி ஜோதிட வகுப்புன்னு சொல்லலாம், அடிப்படை ஜோதிட வகுப்புன்னு சொல்லலாம். யாருமே ஓரளவுக்கு அஸ்ட்ராலஜி அவேர்னஸ் இருக்கிறவங்க இந்த வகுப்புகளை கலந்துக்கிட்டாலும் அவங்களால ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற அளவுக்கான தொழில்நுட்பத்தை கற்றுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இது முழுக்க ஆன்லைன் வகுப்புங்க. 60 ரெக்கார்டட் வீடியோ கிளாஸும் ஒவ்வொரு வாரமும் வீக்கெண்டில் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் லைவ் ஜூம் கிளாஸும் இருக்குங்க. இந்த லைவ் ஜூம் கிளாஸ் தோராயமாக 8 to 10 almost ஒரு 70 வீடியோவுக்கு பக்கமாக வகுப்பாக உங்களுக்கு வருங்க. 2 மாத வகுப்புங்க. பேசிக்லேருந்து ஹையர் வரைக்கும் பிருகுநந்தி நாடி ஜோதிட வகுப்பு. இதில் முழுக்க நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்கன்னா, பிருகுநந்தி நாடிங்கிற அடிப்படை இருந்தாலும் கூட இதில் முழுக்க கிரகங்களை பற்றி எல்லா விஷயத்தையும் கற்றுக்க போகிறீங்க. கிரக சேர்க்கைகள், கிரக பார்வைகள், கிரக பரிவர்த்தனைகள், வக்கரங்கள், சேர்க்கைகள் இருக்கிற இடைவெளிகள், இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக சேர்க்கை என்ன விளைவுகளை தரும், இப்படி எல்லா விஷயத்தையுமே கிரகங்களை பற்றிய ஒரு அடிப்படை முழுவதுமாக கற்றுக்கிறதுனால ஜோதிடத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பே இந்த கிரகங்கள் தான். இதை படிச்சுக்கிறதன் மூலம் உங்களால் நிச்சயமாக ஒரு ஜோதிட பலன் சொல்றதுக்கு ரொம்ப வலிமையான ஒரு நிலையாக இருக்கும். நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள பல விஷயங்கள் இருக்குங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த பிருகுநந்தி நாடி ஜோதிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரக சேர்க்கைக்கு பலன் சொல்லலாம், அது கோச்சாரத்துக்கும் பலன் சொல்லலாம். இப்போ ஒருத்தருக்கு கும்பத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குங்க. அவர் ஒரு வீடு வாங்குறாருங்க. வாங்கி ஒரு மாதத்தில் ஒரு விபத்தை சந்திக்கிறாருங்க. இப்போ இந்த இடத்தையும் நம்ம பார்த்துக்கிறோம். அதே சமயத்தில் கோச்சார குரு பிறப்பில் இந்த செவ்வாய் சனியை இயக்கிற நிலைக்கு மாறுறார். எப்ப இந்த கோச்சார குரு இந்த செவ்வாய் சனி இயக்குவார், எப்ப இந்த செவ்வாய் சனி வேலை செய்யும், அது தசாபுத்தி வந்தாலும் வேலை செய்யுங்க. செவ்வாய் சனி சேர்க்கை தசாபுத்தி வந்தாலும் வேலை செய்யும், கோச்சாரத்திலையும் வேலை செய்யும். பிறப்பில் இந்த செவ்வாய் சனிக்கு திரிகோணத்துல குரு எப்பெல்லாம் வருகிறாரோ அப்பெல்லாம் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை வேலை செய்யும். கரெக்டா பாருங்க, வீடு கட்டினாலும் வேலை செய்யும், தசாபுத்தி வந்தாலும் வேலை செய்யும், அல்லது கோச்சாரத்தில் குரு திரிகோணங்களில் வந்தாலும் வேலை செய்யும். வீடு கட்டினாரு, தசாபுத்தி வரல, கோச்சாரத்தில் மிதுனத்துக்கு குரு கோச்சாரத்தில் என்ட்ரானாரு, கும்பத்தில் செவ்வாய் சனி சேர்க்க இந்த தொடர்பை இயக்க தயாராகிறார். செவ்வாய் இயக்க தயாராரு. செவ்வாய்ங்கிறது உடலை குறிக்கும், சனிங்கிறது அந்த விபத்துக்களை குறிக்கிறதுக்கான வாய்ப்பை தருங்க. நல்ல ஒரு ஹைவேல எதாச்சியாக நடந்த ஒரு இன்சிடெண்ட்ல இவர் கார் அப்படியே கொலாப்ஸுங்க. இதில் என்ன ஒரு பெரிய இருக்குன்னா, பிறப்பில் இந்த செவ்வாய் சனிக்கு குரு தொடர்பும் இருக்கு. அதாவது விபத்துக்கு அப்புறம் தான் குரு தொடர்பு இருக்கு, இந்த செவ்வாய் சனிக்கு அப்புறம் தான் குரு தொடர்பு இருக்கு. எந்த விதமான காயம் இல்லாமல் உயிர் தப்பிச்சிட்டாரு. ஆனால் அந்த இன்சிடென்ட்னால ஒரு 3 முதல் 4 நாட்கள் அதிர்ச்சியாகவும் ஒரு மன பிரம்மையிலையும் ஒரு குழப்பமான நிலையில இருந்தார். ஸோ அப்போ நமக்கு ஒரு கிரகச்சேர்க்கை எப்போ வேலை செய்யும், எப்படி வேலை செய்யும், அப்படி அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ். இங்கே குரு இல்லைன்னா இங்கே விபத்தில் அவருக்கு கைகால் உடைஞ்சு எலும்பு முறியக்கூடிய நிலைப்பாட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டுரும். இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம நாடி ஜோதிடத்தின் வழியாக கட்டாயம் ஒரு ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்ல முடியுங்க. அதைத்தான் நீங்கள் முழுமையாக கற்றுக்க போகிறீங்க வர்ற இந்த ஜூன் 15ஆம் தேதி வகுப்பில். இது 27வது வகுப்புங்க. இந்த வகுப்புகளை கலந்துக்கிட்டால் உங்களால் நிச்சயம் ஒரு ஜோதிடத்தை ஜாதகத்தை கொடுத்தா அதுக்கு பலன் சொல்லக்கூடிய நுட்பங்களை உங்களுக்கு கற்றுத்தருவோம். Recorded video class plus 1 to 1 நீங்கள் இருப்பீங்க. நான் எக்ஸாம்பிள் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நீங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன். நீங்கள் இந்த பாடம் முடியும் போதே உங்களால் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற அளவுக்கான நுட்பத்தை உங்களுக்கு நான் கடத்திடுவேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வகுப்பில் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு கமெண்ட் ஆர் டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த டீட்டெயிலை கொடுக்குறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வேறு ஒரு தருணத்தில் சந்திப்போம்.